தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தில் அலுவலர்கள் கருப்பு துணியால் கண்களை கட்டிக்கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டு கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். சாம்பார் சாதம் சமைத்து சாப்பிட்ட ஊழியர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திலேயே சிக்கன் பிரியாணியை சமையல் மாஸ்டர் மூலம் தயார் செய்து சாப்பிட்டனர். இதனைத் தொடர்ந்து வலியுறுத்தியும் தமிழக அரசை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர்.
ஊழியர்களே நியாயமான நியாயமான போராட்டம்
வருவாய்த்துறை ஊழியர்கள் நியாயமான போராட்டம் அழைத்து பேசு
வெல்லட்டும் சிறக்கட்டும் அழைத்து பேசு அழைத்து பேசு வருவாய்த்துறை அலுவலர் சங்க மாநில நிர்வாகிகளை மாநில நிர்வாகிகளை
அழைத்து பேசு அழைத்து பேசு வருவாய்த்துறை அலுவலர் சங்க மாநில நிர்வாகிகளை மாநில நிறைவேற்ற மறுப்பாயாக
தீவிரமாகும் தீவிரமாகும் போராட்டங்கள் தீவிரமாகும்.
தீவிரமாகும் தீவிரமாகும் போராட்டம்.
kurichi times தென்காசி மாவட்ட செய்திகளுக்காக சாரல்குமார்.